அண்ணன் edapadiyar அவர்களின் 71வது பிறந்த நாளுக்காக இன்னைக்கு கோயிலில் அர்ச்சனை பண்ணிட்டு தங்கத்தேர் இழுத்து ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு தரிசனம் கிடைச்சது. இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு உண்மையிலேயே நாங்கள் கொடுத்து வச்சிருக்கோம். என்னென்ன தனிப்பட்ட ஈக்குவேஷன்ஸ் இருக்கோ அது தனிப்பட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனால் நான் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக சொல்ல விரும்புகிறது வந்து என்னன்னா, அண்ணன் edapadiyar அவர்கள் வந்து அவருடைய சீனியாரிட்டிக்கும் அவருக்கு இருக்கிற புரிதலுக்கும் அவருக்கு இருக்கிற ஒரு அரசியல் மேலே அவருக்கு இருக்கிற ஒரு பார்வையும் இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது. ஸோ எந்த நேரத்தில் எந்த கூட்டணியில் என்னென்ன முக்கியம், எதை எதை அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும், ஒரு வெற்றியை பார்த்து அந்த வெற்றிக்காக வந்து எதை முன் வச்சு போராடணும் அப்படிங்கிறது அண்ணன் நல்லா தெரியும். ஸோ அது பிரச்சனை ஆகுமா ஆகாது அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை. அந்த கூட்டணிக்கான தலைவர் அண்ணன் மட்டும்தான் சரியான முடிவு கண்டிப்பாக எடுப்பார்.
இடி அலுவலகத்துல வந்து இடி அதிகாரி வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. இடி அதிகாரி வந்து டாஸ்மார்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்னுடைய புரிதல் என்னன்னா, இது நம்பிக்கை இல்லை, இது ஒரு இமேஜினேஷன் இல்லை. என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னா, இப்போ நடந்துட்டு இருக்கிற இடி சோதனைகள் வந்து ஒரு அளவுக்கு தான் உண்மையான விஷயம் வந்து வெளியில கொண்டு வந்திருக்க முடியும். இன்னும் நிறைய இருக்கும், இந்த மாதிரி சோதனைகள் இன்னும் நிறைய நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இன்னும்
சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மேடம்?
சட்ட ஒழுங்கு இருக்குங்களா? சட்ட ஒழுங்கு அப்படிங்கிறது இன்னைக்கு அது பேசுற அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க? அதாவது சட்ட ஒழுங்கு நாட்டுல நல்லா இருந்தா, பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருந்தா, மக்கள் எல்லாருமே அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு ஓகே. சட்ட ஒழுங்கு ஒரு நாட்டுல நல்லா இருந்தா மக்கள் வந்து அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு வாழ்க்கையோடைய தேவைகள் பூர்த்தி செய்யறதுக்கு அவங்களுடைய தினசரி வாழ்க்கை அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு போவாங்க. இன்னைக்கு அந்த மாதிரி பண்ண முடியல, எந்த விதத்துலையும் பண்ண முடியல. சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி ஏறி போனதுல வாழ்க்கை வந்து எப்படி நடத்துறது அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்காங்க. எல்லா பக்கமும் விலைவாசி ஏறி போச்சு. இளைஞர்களுக்கு வந்து வேலைகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்க வேண்டிய கடமை இருந்த இந்த திமுக ஆட்சி அந்த அந்த உறுதியை, அந்த வாக்குறுதியை வந்து அவங்க நிறைவேற்றலை. இளைஞர்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு எதிர்காலம் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. இப்படியே நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா எல்லாமே இந்த லிஸ்ட்குள்ள வருதுங்க. எதையுமே இன்னைக்கு மக்கள், அதாவது இந்த துறையில இந்த விஷயத்துல நான் நல்லா இருக்கேன், நாங்க சந்தோஷமா இருக்கோம், எங்களுக்கு கிடைச்சதெல்லாம் எங்களுக்கு தேவையானதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறது யாராலையுமே சொல்ல முடியல. அவ்வளோ கஷ்டமான அப்படிங்கிறத விட அவ்வளோ கேவலமான ஒரு ஆட்சி நிலை இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் ரொம்ப தெளிவா புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க?
பொள்ளாச்சி பாலியல் வழக்கு.
சொல்றீங்களா? நானே சொல்லிட்டு இருக்கேன்.
செல்லூர் மேடம், செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர் மேல வந்து முன்னாள் ராணுவ வீரர் தரப்புல வந்து நிறைய புகார் கொடுத்துருக்காங்க. அவர் ராணுவ வீரர்களை பத்தி தவறாக கருத்து சொல்லியிருக்காருன்னு சொல்லி அது எப்படி மேடம் பாக்குறீங்க?
இந்த விஷயத்தை பத்தி நீங்க சொல்றீங்களா?
இன்னைக்கு நாங்கள் வந்திருக்கிறது பழனி முருகனை எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியாருடைய 71வது பிறந்த நாள். அதை முன்னிட்டு அவர் முழு உடல் நலத்துடன் இந்த கூட்டணியை மிக சிறப்பாக வடிவமைத்து 26ல் ஆட்சி அமைக்கணும். அந்த ஒரு காரணத்திற்காக முருகனுடைய அறுபடை வீடுகள்லையும் நாங்கள் தங்கத்தேர் இழுத்து எங்களுடைய நேர்த்திக்கடன் நாங்கள் செலுத்திக்கிட்டு இருக்கோம், வேண்டுதலை முன்வைத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் எங்களுடைய கொள்கை பரப்பு துணை செயலாளர் சகோதரி கௌதமி அவர்களுடையும் எங்களுடைய மருத்துவனுடைய இது இணை துணை செயலாளர் அவர் கூட இன்றைக்கி எங்களுடைய கழக நிர்வாகிகள் எல்லாம் வந்து இங்கே எங்களுடைய வேண்டுதலை பழனி முருகன் வச்சுருக்கிறோம். நீங்கள்லாம் ஊடகங்கள்லாம் இருக்கிறீங்க, இன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, சட்டம் ஒழுங்கு சீர்கேடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிச்சயமாக 26ல் இப்போ நாங்கள் அங்கே மேலே கூட நிறைய பக்தர்களை சந்தித்தோம். எங்களை பேசின எல்லாருடைய ஒருமித்த கருத்து 26ல் ஒரு ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் வேணும். அது அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் பொதுச்செயலர் எடப்பாடி தலைமையில். ஏன்னா கடந்த 4.5 ஆண்டு காலம் அவர் வந்து ஒரு முதலமைச்சராக கொரோனா காலகட்டத்தில் உலகம் முழுவதும் பேரிழப்பு, இந்தியாவில் பல மாநிலத்தில் பாதிப்பு இருந்தது, ஆனால் தமிழ்நாட்டில் குறைச்சதான் இருந்துச்சு. அந்தளவுக்கு மிக சிறப்பான ஒரு செயல்பாட்டோடு அவர் நடத்தி காமிச்சிருக்கிறார். நாங்களே ஒரு டாக்டர், நான் மருத்துவத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா புரட்சிகரமான 162 ஒரு விதியை பயன்படுத்தி ஆளுநருக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு இருக்க திமுக அரசு எல்லாத்துக்கும் ஆளுநரை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதையெல்லாம் கடந்து 7.5% அரசு பள்ளியில் அரசு படிக்கிற மாணவர்களுக்கு மருத்துவ கல்வியில் இடஒதுக்கீடு பெற்று தந்திருக்கிறார். அதனால தான் அவர் நாங்கள் புரட்சி தமிழர் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். tamilnadu இன்னைக்கு அதனால தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய இது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவர் இதய அம்மா அவர்களுடைய வழியில் வந்த கட்சி, வழியில் செயல்படக்கூடிய edapadiyar, அந்த ஒரு அவருக்கு அந்த இலகிய மனது, இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதர் என்று தமிழ்நாடே கொண்டாடி கொண்டிருக்கின்றது இல்லையா, அவருடைய மனதை உதித்த அந்த திட்டம், இந்த மாதிரி எத்தனையோ மக்களுக்கு பயன்படக்கூடிய திட்டங்கள் இதெல்லாம் 2026ல் மக்களுக்கு கிடைக்கும். 520க்கு மேல பொய் வாக்குறுதிகளை கொடுத்திருக்கக்கூடிய இந்த திமுக அரசு எதையும் மக்களுக்கு உருப்படியாக செய்யவில்லை. விளம்பர மாடல் அரசாகத்தான் அது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. மக்கள் எல்லாம் அதை புரிந்து அந்த அவஸ்தையை அந்த எல்லாத்தையுமே அனுபவிச்சிருக்கிறாங்க. அந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வரும் அப்படின்றது இன்னைக்கு எங்களுடைய பக்தர்களோட வாயிலாக முருகப்பெருமான் எங்களுக்கு தெரிவிச்சதை அன்னைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம்.
தவெக தலைவர் விஜய் வந்து சிறுபான்மையினருக்கு ரொம்ப அரணாக நம்ம இருக்கோம், நம்ம வகுப்பு வாரி சட்ட திருத்த சட்டத்துக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கோம், உங்க கூட்டணி கட்சியான பாஜக இருக்கிறப்ப நீங்க உங்க நிலைப்பாடு என்ன சார்?
இல்லை, கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறத வக்பு வாரிய இதில் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து வாக்களித்து வந்திருக்க கட்சி, சமூக நீதிக்கான கட்சி, சிறுபான்மை மக்களுக்கு எந்த கட்சி அதிகம் செஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் தொடங்கி புரட்சி எதிரிகள் அம்மா முதற்கொண்டு ஐயா எடப்பாடி வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு செஞ்சிருக்கக்கூடிய நலன்களை எண்ணி பாருங்க.
வகுப்பு வாரி நீங்க வழக்கு
திமுக அதை வந்து அரசியலுக்காக, வாக்கு வங்கி அரசியலாக அவங்க எப்படி பயன்படுத்துறாங்கன்றது மக்களுக்கு தெரியும். அதனால உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டுவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். புரட்சி தலைவர் புரட்சி அம்மா வழியில வந்த ஐயா எடப்பாடி அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்.
சார், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்து தவெக வந்து கூட்டணி வச்சா ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதை ஏற்கனவே எங்களோட கொள்கை பரப்பு துணை செயலர் சொன்னாங்க இல்லையா, இது எல்லாமே எங்களோட பொதுச் செயலாளர் அவருடைய முடிவு. அதனால மிக சிறப்பாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். எல்லா தமிழ்நாட்டு மக்களே ஒட்டுமொத்தமாக நீங்க ஊடகங்கள் எல்லாம் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றீர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுகன்னு பேசிக்கிட்டு இருக்கிற நிலையில இன்னைக்கு திமுக மேல நீங்க கடந்த வரலாறு எடுத்து பாருங்க. திமுக வந்து 5 வருஷத்துக்கு மேல திரும்ப ஒரு முறை ஆட்சிக்கு வராது.
பதினாறு மெடிக்கல் காலேஜ் போகிறது
லாங் கேப் வரும். 10 வருஷம் 14 வருஷம் கேப்புக்கு பிறகுதான் அடுத்து அந்த கட்சி யோசிக்க முடியும்.
16 மெடிக்கல் காலேஜ் போகிறது.
அந்த அந்த இன்னும் பார்த்தீங்கன்னா இடையிலேயே வந்து ஆட்சி கலைக்கப்பட்டது திமுகக்கான வரலாறு. ஆமா, ஒவ்வொரு தடவையும் ஒரு கண்டம் வரும், தண்ணியில வரும், கரண்ட்ல வரும், அப்படி கண்டம். இப்போ இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டிலே இப்போ கண்டம் ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் நிச்சயமாக 26ல் எடப்பாடி தலைமையில மிக சிறப்பான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நமக்கெல்லாம் ஊடகங்கள் உங்க எல்லாருக்குமே ஒரு சுதந்திரம் கிடைக்கக்கூடிய அளவில் இன்னைக்கு பார்த்துருக்கீங்களே எந்த அளவுக்கு மீடியாக்களை அவங்க கையாளுறாங்க இந்த ஆளும் திமுக அரசுன்னு. இதுக்கெல்லாம் ஒரு நிவாரணம் என்ன கிடைக்க முடியும்? ஐயா எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தால் கிடைக்கும்.
சார், பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தீர்ப்பு வந்து வெற்றி பெற்றதுக்கு நாங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு திமுக சொல்லிட்டு இருக்காங்க சார் தொடர்ச்சியாக.
இது வந்து சிபிஐ வரைக்கும் விசாரணை உத்தரவிட்டது யாரு? எந்த ஆட்சி? எடப்பாடி ஆட்சியில். இப்ப ஆட்சி அடுத்து மாறி வரும்பொழுது இன்னைக்கு வந்து அவங்க இருக்கிறனால அவங்க அதை கொண்டாட நினைக்கிறாங்க, தவறு.
கனிமொழி வந்து நீங்க
பதிவு பதிவு பண்ணல.
இதுவே இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்ததுல அதுல இந்த திமுக அரசு என்ன செஞ்சிருக்கு? அண்ணா யூனிவர்சிட்டியில அதை மூடி மறைக்கிறதுக்கு இந்த திமுக அரசு எவ்வளவு நாடகம் ஆடினது. எங்க பொதுச்செயலாளர் கேட்டார்ல, யார் அந்த சாருன்னு, உலகமே கேட்டதில்ல. அதனால இன்னும் 10 மாதத்துல இன்னும் 2026ல ஆட்சி மாற்றம் வரப்போகிறது. அன்னைக்கு இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இதுல யார் அந்த சார் அப்படின்றத எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் வெளிக்கொண்டு வருவார்கள். இதுதான் இன்னைக்குள்ள நிலை.
கொடநாடு வழக்கிலும் இதே மாதிரி அதிர்ச்சியான தீர்ப்புகள் வரும்னு சொல்லி எதிர்க்கட்சி.
எல்லாத்துக்குமே விசாரணைக்கு உத்தரவிட்டது யாரு? ஐயா எடப்பாடி அவர்கள் முதல்வராக்கும் போது அவர் பீரியட்ல தானே இதுக்கான கேஸை நம்ம எடுக்கிறோம். ஆமா, இந்த அண்ணா இப்ப இவங்க வந்து திமுக அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்லயே வந்து என்ன பண்றாங்க, சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறதுக்கு அவங்க மறுக்கிறாங்க. எந்த கேஸை எடுத்தாலும் கோர்ட்ல வந்து அதுக்கு எதிராக போய் வாதாடுறது திமுகவுடைய நிலையாக இருக்கிறது. அதனால அவங்க வந்து மக்களை ஏமாற்றுகிறார்கள், அவ்வளவுதான். ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு அரசாகத்தான் திமுக இருக்கிறது. மக்களுக்கு இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அதனால முந்தி முணுமுணுப்பு இருந்தது, இப்ப வந்து மக்கள் ஓங்கி குரல் கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களும் இப்ப எல்லா பக்கமும் அவங்களை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நிலை மாறும். இன்னும் அவங்க ஒரு 10 மாதம் ஒரு வருடத்துல இருக்கும் பொழுது எடப்பாடி அவர்கள் வகுக்கக்கூடிய வியூகம் வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு விஷயமாக நிச்சயமாக மாறும்.
சார், இப்போ ஸ்டாலின் வந்து ஊட்டி போயிருக்காரு. இங்கே பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவர் குழு குழு ஊட்டி போயிருக்காங்க. எதிர்கட்சிகள் அவர் தொடர்ந்து சாட்டியிருக்காங்க.
இன்னைக்கு பாருங்க, நாங்கள் அதிமுக சேர்ந்த நிர்வாகிகள் நாங்கள் இன்னைக்கு இந்த கொட்டு மலையில இன்னைக்கு வந்து பழனி முருகன் கிட்ட வந்து முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம், tamilnadu நல்லா இருக்கணும், அதனால எடப்பாடி அவர்கள் போகிற நலத்துடன் இந்த ஒரு நல்ல கூட்டணி அமைத்து tamilnadu ட்டில் ஒரு ஆட்சி மன்றத்தை கொண்டு நாங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு விளம்பர அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நான் உங்களை ஒன்று கேட்குறேன்.
சரி, இந்த
இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, பிரச்சனை இல்லாத ஒரு மாநிலம் இல்லை நம்மளுது. எந்த பக்கம் எந்த துறையில பிரச்சனை இல்லைன்னா நம்ம வந்து தேடணும். அப்படி ஒரு துறையை தேடுறதுக்கு கஷ்டப்படணும். அப்படி ஒரு மாநிலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? நீங்க ஒத்துக்கிறீங்க இல்லைங்களா? நீங்க எல்லாரும் ஒத்துக்கிறீங்க இல்லைங்களா? ஸோ இப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில, இவ்வளோ கஷ்டமான இக்கட்டான கொடூரமான சூழ்நிலை இருக்கும்போது முதலமைச்சர் நல்ல குழுவா இருக்கிற அந்த ஊட்டி பிரதேசத்துக்கு போயிட்டு அவர் வந்து அழகான பூக்களை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த ஒரு ஜாய் ரைட் மாதிரி எடுத்துட்டு இருக்காருன்னா, எந்த விதத்துல அவர் மக்கள் கஷ்டப்படுறது, மக்களுடைய அந்த துன்பத்தோட எந்த அளவுக்கு அவர் ஒரு டச்ல இருக்காரு, எந்த அளவுக்கு அது வந்து அவர் புரிஞ்சிருக்காரு, எந்த அளவுக்கு அதை பத்தின ஒரு அக்னாலேஜ்மெண்ட் கொடுக்குறாரு, அதை பத்தின என்ன பண்ணிட்டு இருக்காரு? எதுவுமே இல்லை. எதுவா இருந்தாலும் ஒரு பேப்பரை எடுத்துட்டு சிறப்பான ஆட்சி எங்களுது, tamilnadu ல யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, தங்கமான எதிர்காலம், எல்லாமே அருமையா நடந்துட்டு இருக்கு. இதுதானே சொல்லிட்டு இருக்காரு. பத்திரிகையாளர்களா மீடியா நண்பர்களாகி இருக்கிற நீங்க எல்லாம் இந்த மாதிரி அத்தனை இன்டர்வியூஸ் நீங்க கவர் பண்றீங்களா இல்லைங்களா? அரசியல் ஒரு பக்கம் இப்போ ஒரு 2 நிமிஷம் எடுத்து வைப்போம், ஒரு நியாயம் பார்ப்போங்க, மக்களுடைய நியாயம் பார்ப்போம். தேர்தல் அப்படிங்கிறது எதுக்கு நடக்கிறது? மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறது, அப்புறம் மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள் காப்பாற்றப்படுற ஒரு அளவுக்கு ஒரு நேர்மையான நியாயமான ஒரு அரசாங்கம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஆட்சியோ இல்லை ஒரு கட்சி தலைவரோ இல்லை யாரையோ அவங்க நம்பி அவங்க ஓட்டு போடுறாங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க கையில ஒப்படைக்கிறாங்க. கடந்த 40-50 வருடங்களை அதை விட ஜாஸ்தியா கூட இருக்கலாம், இந்த அளவுக்கு மக்களுடைய வாழ்க்கை தரமட்டமாக்குன ஒரு ஆட்சி, ஒரு அரசாங்கம் நம்ம பார்த்ததில்லை. இது நீங்க யாருமே வந்து இது மறுக்க முடியாது.
மேடம், என்டிஏ கூட்டணியை பற்றி தாங்கள் கருத்து.
என்டிஏ கூட்டணி நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்ல வலுவான கூட்டணி. எங்க இருந்தாலும் அதனுடைய ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா மெயின்டைன் பண்றாங்க. ஒவ்வொரு மாநிலத்துல அது வந்து எப்படிப்பட்ட ஒரு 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 உருவம் எடுக்கணுமோ அது கரெக்டா எடுக்கிறாங்க. tamilnadu பொறுத்த வரைக்கும் அண்ணன் edapadiyar சொன்ன மாதிரி இது வந்து ஒரே கொள்கையோட இந்த கூட்டணி வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது திமுகவை ஆட்சியிலிருந்து இறக்கணும், தமிழ் மக்களுக்கு tamilnadu க்கு மறுபடியும் ஒரு ஒரு எதிர்காலம் தெரிகிற மாதிரி, ஒரு நல்ல எதிர்காலம் தெரிகிற மாதிரி ஒரு நல்ல பொறுப்பான நியாயமான ஆட்சி வரணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.